மீதி பூனைலாம் கேட்டு வழியாக இறங்கி வருது. ரோட் ரன்னர் வந்து ரொம்ப மோசம், காம்பவுண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக குதிச்சிருது. ஏய், நீலாம் வாக்கிங்கே வரக்கூடாது. இங்கே பாரு, நீ இன்னும் சின்ன குழந்தையா தான் இருக்க. ஆஹா, கொஞ்சம் கூட இதெல்லாம் வாக்கிங் வருது. வா வா ரோட் ரன்னர், பயப்படாத. ஒரே இந்த காம்பவுண்ட்லேருந்து ஒரே ஜம்ப்பாக குதிச்சு, காம்பவுண்ட்லேருந்து ஒரே ஜம்ப்பாக குதிச்சிருது. சோட்டுவே பயந்துன்னு தான் வரான். ஏய் ஏய், சண்டை பிடிக்காத குக்கி. மோனா ஏழு ஏழு ஏழு. ஏடா ரோட் ரன்னர், ரோட் ரன்னர் பார்த்தீங்க, ஊருக்கு முன்னாடி வரும் பாருங்க. ஏ, குக்கியை போய் அடிக்கிறதா? வாங்க மோனா, சோட்டு. சரிங்களா ரோட் ரன்னர், இந்த ரோட் ரன்னரா? ஆனால் அது வராது, பெரிய டிடெக்டிவ் நினப்பு. அந்த ஹாரி பாட்டரில் டோபின்னு ஒன்று வரும், ஹாரியை வர வேணாம் ஹாக்வர்ட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு, அது மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு hogwart school மாதிரி தான் இருக்காங்க மந்திரவாதிகள்லாம். நட நட. உன் வேலை காட்ட ஆரம்பிச்சிட்ட நீ. எத்தனை வாட்டி சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, ஒளிஞ்சிருந்து அட்டாக் பண்ணுறது. நீ ஒரு சரியான விச்சு தான். ஞாபகம் வந்துருச்சு, நார்னியாவில் ஒரு which lady இருக்கும். ஆனால் இது விச் ஜென்ஸாக இருக்கு, அதோட புத்தியே தான் இருக்குது அட்டாக் பண்ணுறது ஒளிஞ்சிட்டு இருந்து. ஏடா புஷ்பா, அங்கே ஒளிஞ்சிட்டு இருந்தா எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? எங்கடா போனாவன்? அவனை மட்டும் பார்த்து, அவங்க ரெண்டு பேரை மட்டும் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடணும். மீதியெல்லாம் காம்பவுண்ட் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஈஸியாக. அதை மட்டும் தான் அதான் அங்கே போயிட்டுருக்கு. வா வா, உன்னெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மேட்லாம் எங்களுக்கு தேவையில்ல. முரட்டுத்தனமாக ஸ்க்ராட்ச் பண்ணின்னு இருக்கு மரத்தை போட்டு.
என்ன வீட்டுக்கு வரதில்லை, இங்கே வெளியில் வரும்போது பார்க்குறதோட சரி. வீட்டு ஃபுட்லாம் பிடிக்கிறதில்ல, வேட்டையாடியே வேட்டையாடியே வாழுது அதெல்லாம். அங்கே தூரமாக, அங்கே தூரத்தில் தென்னை மரம் தெரியுது பாருங்க. அதுக்கு பின்னாடிலாம் காடு தான், வீடுங்களாம் இல்லை. அங்கே வரைக்கும் போவாங்க இவங்கெல்லாம், பெரிய பூனைங்கெல்லாம். ஏன்னா மரம் நிறையா இருக்குது, நாய் துரத்துனாலும் ஏறிக்கலாம், பயம் இல்லை. அதை தாண்டி ஏறி அதுக்கப்புறம் ஒரு காடு, அதுக்கப்புறம் திருப்பி ஊர்லாம் வருது. அதனால இவங்க அது வரைக்கும் கூட போவாங்க. இந்த இதெல்லாம் அங்கே தான் இருக்குது. 3 நாளுக்கு ஒரு முறை வரும் நினச்சா. இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, எங்கே எங்கேயோ போதே. பர்றா பர்றா பர்றா, கொசு மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்றதே கம்மி தான், ஒன்லி டேஸ்ட்டாக தான் சாப்பிடுவார் அவர். ஆக்டிவாக இருந்தால் சரி. அப்படி எல்லாம் பார்க்குறாங்கன்னா அங்கே ஒரு குட்டி பையன், அவன் அந்த வீட்டில் இருக்க நம்ம ஃப்ரெண்ட் அவங்க பையன்தான். அவன் போகிறான்னு எல்லாம் அலர்ட் ஆகிருக்காங்க. அந்த பயம் இருக்கிறவன் எதுக்கு தனியாக போகிற தெரியுது இல்லை? ஏ மோனா, இது என்னடா பயங்கர கோண டான்ஸ் இருக்கு. கேட் போஸா பார்த்தியா? இப்போ தான் பயந்துருந்துச்சு ஓடுது. கேட் போஸ் கரீஷா, அது சூப்பராக இருக்குது. அந்த மீம்ஸ்லாம் நானே ரொம்ப ரசித்து பார்க்குறேன் அந்த ரீல்லாம். கேட் போஸ் கரீஷ், அட்டாக் பாண்டி அப்படி நாமளும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேராக வைக்கணும் இனிமேல். வெறும் செல்ல பேரெல்லாம் இல்லை, இனிமேட்டுக்கா வந்து ஒரே வந்து கேட்சிங்கான பேர் தான் கரீஷ். சி, இன்றைக்கும் மழை வரப்போகுது. எங்கள் ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ உஷாராக இருக்காங்க. செம்ம டார்க்காக இருக்குது க்ளவுட்ஸ் எல்லாம். அதெல்லாம் இப்போ தான் இங்கே எல்லாரும் ரெஸ்ட்டில் இருப்பாங்க. ஒரு துளி மழை விழட்டும் பாருங்க, ஒரு செகண்டில் போய் வீட்டில் நுழைஞ்சிருவாங்க. இதை பேசிட்டே நான் துணி எடுக்காமல் விட்டுருக்கேன். பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் நடங்க நடங்க. வீடியோ எடுக்காத, வீடியோவில் பார்க்கும்போது தான் தெரியுது இன்னும் ட்ரெஸ்ஸே போய் எடுக்கலன்னு சொல்லிட்டு. ஒருத்தனை ரெண்டு பேரெல்லாம் காணோம். குட்டி ரோட் ரன்னே வரலையா இன்னும்? இந்த ரோட் ரன்னர் பாருங்க கொஞ்சம் ஹைட் ஆயிடுச்சு. ரெண்டில் இவன் கொஞ்சம் பரவாயில்ல, அவன் இன்னும் கொஞ்சம் குட்டியாக இருக்கான். இவ்வளோ மெதுவாக வந்தீங்கன்னா எப்போ இன்னும் அந்த கடைசியெல்லாம் இருக்கீங்க.
நீங்கள் பொறுமையாக வாங்க, நான் போகிறேன். வா வா, சீக்கிரம் வா. விட்டுட்டு போட்டேன். ஏ அலர்ட் ஆகுற. நைட்டு நல்ல மழை, அதனால் எல்லாரும் தூங்குறாங்க. இன்னைக்கு இப்போ டைம் 7 மணி ஆகுது, யாரும் வரல, சும்மா ரவுண்ட்ஸ் கூட. விக்கி ஒன்று தான் வந்து அதுவும் ஊர் சுற்றிட்டு இப்போ தான் வரான். ஏ விக்கி, சோட்டுக்கு வந்து விக்கினா தான் அவ்வளோ இஷ்டம். விக்கி திருப்பி ஆரம்பிச்சிட்டான். 2 நாளைக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வரான். பெரிய பூனை ஆகிட்டான். சோட்டு, இப்போவே நீ இவனை ஃபாலோ பண்ணலான்னு நினைக்கிறியா? என்னடா சொல்கிற விக்கி? பாருங்க எப்படி ஸ்ட்ரீட் டாக் கிட்ட கொஞ்சறத. என்ன சொல்கிற விக்கி? சி சோட்டு, சோட்டுக்கு வந்து யாரும் தேவையில்ல, விக்கி தான் வேணும். எங்கள் ஏரியாலாம் மழை வந்து இது மாதிரி ஆயிடுச்சு. எப்படி டெய்லி மழை வருது ஈவினிங்கில், காலையில் வெயில் பயங்கரமாக அடிக்குது. ஆனால் அதனால் வந்து திருப்பி க்ரீனாக ஆயிடுச்சு. ரொம்ப இதாக இருந்துச்சு, ட்ரையாக. விக்கிலாம் இப்போ ரெகுலராக வீட்டுக்கு வரதில்லை, பெரிய பூனை ஆகிட்டான். சாப்பிட மட்டும்தான் வராரு. சோட்டுக்கு யாரை பார்த்தாலும் ஹாப்பி கிடையாது அவ்வளோலாம். அந்த மோனா அமி கூட கூட விளையாடுறதில்ல, விக்கி தான் வேணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் காலம் போனால் நீங்கள் 2 பேருமே ஃபைட் பண்ணுவீங்க, அதானே? அப்போ இருக்க அடி. சோட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு போவாதடா, அவன் டென்ஷன் ஆகிறான். இந்த ஃபஸ்ட்டு பிறக்கிற அண்ணனுங்க தம்பியை வெளியில் கூப்பிட்டு போகிறதுக்கு, இந்த கிரிக்கெட் விளையாடுறதுக்கு, கடைக்கு போகிறதுக்கெலாம் பயங்கரமாக கடுப்பாவாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இவங்க போவாங்க. அந்த கதையாக இருக்குது. இப்போ இவனுக்கு அவன் கூட பிடிக்கவே இல்லை. ஆனால் அவனுக்கு இவன் கூடயே தான் இருக்கணும்.